இந்த மக்களை எங்கள் உயிருக்கு மேலாக அக்கறை கொண்டு நேசித்து நிற்கிறான். உலகத்தின் தலை சிறந்த நாடாக எங்கள் நாடை மாத்தணுங்கிற கனவோடு நிற்கிறோம். இந்த படிக்காத பக்கி பய பிள்ளை நினைச்சுக்க நீ இந்த நாட்டின் பொருளாதாரம் இல்லடா, உலக பொருளாதாரத்தை படிச்சு வந்த பிள்ளைகள் நாங்க. ஒவ்வொரு நாட்டுல என்ன திட்டம் போடுறான், என்ன சட்டம் போடுறான், எப்படி வளர்த்தெடுக்கிறான். தென்னரசு சொன்னார்ல, அவன் தான் ஏதோ தண்ணி கிண்ணிலாம் சொல்றான் அப்படின்னு. அது என்னத்தை நிறைய எண்ணத்தை கண்ணியாக்கள் இங்க இருக்கான். அழிச்சு ஒழிக்கப்பட வேண்டியவன் தான். இப்ப எல்லாத்தையும் படிச்சுட்டு எல்லாரும் சொல்றான், கேட்க படிக்க கேட்க நல்லா இருக்கு, நடைமுறைக்கு சாத்தியமா? அப்ப எப்படி 50 விழுக்காடு ஸ்கூட்டி வாங்கும்போது மானியம் தர்றேன்னு ஜெயலலிதா சொல்றதெல்லாம் சாத்தியப்படுது, சீமான் சொல்றது சாத்தியப்படல. சொல்றல, அந்த சொன்னார்ல, பெண் காவலர்களுக்கெல்லாம் நம்ம அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் 6 மணி நேரம் தான் வேலை, காவலர்களுக்கு வந்து 8 மணி நேரம் தான் ஆண் காவலர்களுக்கு வேலை, சுழற்சி முறையில பணி. இந்த சம்பளம் அவங்க இந்த சம்பளமே அவங்களுக்கு பயன் தேவைப்படாது, செலவழிக்க காசு இருக்காது, தேவைப்படாது காசு. ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிப்பான்னு கேட்கிறேன். அவனுக்கு தேவையே படாது பணம். ஏன்? பிள்ளை எத்தனை பிள்ளை பெற்றாலும் அரசு படிக்க வைக்க போகுது. பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். அது உங்கள் வீட்டின் பிள்ளைகள் அல்ல, நாட்டின் பிள்ளைகள், தேசத்தின் பிள்ளை, தேசத்தின் செல்லங்கள் வளர்ப்பான். நான் வளர்த்த அரசு வளர்க்கும் பிள்ளைகளை உயர்ந்த மருத்துவம். தங்கச்சி காவலரா பணிக்கு போயிடுச்சுன்னா அம்மாவுக்கு முடியலன்னு போன் அடிச்சா போதும், அவன் தூக்கி கொண்டு மருத்துவமனையில சேர்த்து வைத்தியம் பார்ப்பான். காசு இல்லை, இலவசம். 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் செலவான உயர் மருத்துவமானாலும் இலவசம் தான். யாருக்கும் சமமான சரியான தரமான மருத்துவம் இலவசம். இதுல முடிஞ்சு, காசே செலவில்லை. நானே விவசாயம் பார்ப்பேன். ரேஷன் கடை அவன் மூடிடுவான், நான் வர்றதுக்குள்ள மூடிடுவான். போய் மூடிட்டான், நான் வந்து மூட வேண்டியது இல்லை. பாமாயில் இல்லைன்னு, பருப்பு இல்லைன்னு 10 நாள் கழிச்சுவா கடையே இருக்காது. நீ நீ படிக்காத பக்கி பயவுலை நினைச்சுக்க நீ. இந்த நாட்டின் பொருளாதாரம் இல்லடா, உலக பொருளாதாரத்தை படிச்சு வந்த பிள்ளைகள் நாங்க. ஒவ்வொரு நாட்டுல என்ன திட்டம் போடுறா, என்ன சட்டம் போடுறா, எப்படி வளர்த்தெடுக்கிறா, நீ என்ன இதெல்லாம் படிக்காம சுத்தலாம். நாங்க உலகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இந்த மக்களை எங்கள் உயிருக்கு மேலாக அக்கறை கொண்டு நேசித்து நிற்கிறோம். உலகத்தின் தலை சிறந்த நாடாக எங்கள் நாடை மாத்தணுங்கிற கனவோடு நிற்கிறோம். எந்தெந்த இடத்துல தண்ணி இருக்கு, எங்கெங்க இடத்துல வளம் இருக்குது, எங்கெங்க காடு வரும், எங்கெங்க என்னென்ன போட முடியும் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.